பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி ஆறாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி இருபத்தி ரெண்டு பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த ராசிக்கு ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் நாலு நாள் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், இருபத்தஞ்சி நாள் அதிகபட்சமாக பத்தாம் இடத்துல இருக்கார். எப்பவுமே ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னு ஏன்னா பத்தாம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானம். உங்கள் சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தொழிலை பற்றி உத்தியோகத்தை பற்றி தான் இருக்கும். அப்போ அது இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல சம்பாத்தியம் இருக்கத்தானே போகுது. இல்லை தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக செல்லத்தானே போகுது.
அதையும் தாண்டி உங்களுக்கு ஒன்பதில் குரு இருக்கார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு. ஏன் அப்படின்னா, ஓடி போனவன் வந்து ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டு வேறு போகிறாருன்னா அங்கே போய் யார் சொந்தக்காரர் இருக்க போகிறாங்க, யார் தெரிஞ்சவங்க இருக்க போகிறாங்க. ஆனால் குரு ஒன்பதில் குருன்னா அந்த குரு வந்து அவங்கள ஓடி போனவனை காப்பாற்றணும்னு சொல்லுவாங்க. மறைமுகமான ஒரு விஷயம். கிரகங்கள், அந்த கிரகம் வந்து உங்களை யாரோ உங்களுக்கு மச்சான் மாமன் பக்கத்தில் இருந்தால் எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்களோ அதுபோல் யாரோ மூணாவது மனுஷால் மொழி வேற்று மொழி இனத்தவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். அது கடவுள் மூலமாக, கிரகங்கள் மூலமாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போது ஒன்பதில் குரு இருக்கிறது சிறப்பு, பத்தில் ராசிநாதன் இருக்கிறது சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை. ராசியை பார்க்குறார், மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த ஆவணி மாத கிரகங்கள் பாருங்க, சூரியன் பதினொன்னுக்குடையவன் பதினொன்றில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். அப்போது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Because உங்களுக்கு வந்து எந்த ஒரு சனி சம்பந்தம் கிடையாது. சனி கூட பாருங்கள், உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் வக்ரம் பெற்று அஞ்சில் இருப்பதாக ஐதீகம். அஞ்சில் ராகுவே இருக்கார். அஞ்சில் ராகு இருக்கிறது மைனஸ் தாங்க, ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது ப்ளஸ்ஸுங்க. அப்போது எல்லா கிரகங்களும் ஏன் இந்த ஒன்பதுக்குடைய புதன் கூட பார்த்தீங்கன்னாக்கா எங்கே அதிகபட்சமாக இருக்காருன்னா சிம்மத்தில் பதினெட்டு நாள் இருக்கார், கடகத்தில் எட்டு நாள் இருக்கார். ராசியில் தன்னுடைய கன்னி ராசியில் வந்து அஞ்சு நாள் வந்து அமர்ந்து கடைசி வாரம் நான் சூப்பரான உச்சம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று பலனை தரப்போகிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக உன்னதமாக இருப்பது என்பது உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருந்தால் அதனுடைய பலன்களும் சாதகமாக இருக்கும். அவ்வளோதான், தான் லாஜிக். இப்போ ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் வாங்கியதே குரு சாரங்க. அவர் சுயசாரம் பெற்றிருக்கார். வேற ஒருத்தர் சாரம் பெற்றால் அவர் வேற மற்றவங்களை கேட்கணும், கன்சல்ட் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு அடங்கி நடக்கணும். ஆனால் அவருடைய சாரம் பெற்றார் என்று சொன்னால் இவர் யார் அவர் அப்படின்னா மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். இருந்தாலும் அவர் ஒன்பதில் எந்த ஒரு கெட்ட கிரகம் இந்த துலா ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் தான், அசுபர் தான் துலா பொறுத்தவரையிலும். ஆனால் உட்கார்ந்த இடம் ஒன்பது, ஒன்பதாம் இடத்துல எந்த ஒரு கெட்ட கிரகம் உட்கார்ந்தாலும் சுபத்தன்மையை தருன்றது ஒரு விதி. அது ஓகே ஆயிடுச்சிங்களா? அடுத்தது குரு பார்வை கோடி நன்மை. அவர் கெட்டவராக இருந்தாலும் பார்வை நல்லது செய்யும். அப்போ ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். தொழிலை பற்றி சிந்தனை இருக்கும், உத்தியோகத்தை பற்றி ஒரு திங்கிங் இருக்கும். அதுலேயே முழு வீச்சோடு செயல்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம். ஏன்னா ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம் என்பது புகழை தரக்கூடிய இடம், பேர் புகழை தரக்கூடிய இடத்துல போய் அவர் உட்காந்துருக்கார். ராசியை குரு பார்க்குறார் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமக்கலமாக இருக்க போது கௌரவம், புகழ், அந்தஸ்தோடு விளங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ ஏழுக்குடையவன் ரெண்டு ஏழுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கிறாருன்னு சொன்னால் அப்போ வந்து அது ஒரு மைனஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். இந்த சுக்கிரன் பத்தில் உட்காந்துருக்கார் பாருங்க. அப்போ மனைவியால் வருமானம் வரும். இங்கே வந்து ஏழுக்குடையவன் செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார். அப்போது உங்களுடைய பிள்ளைகளோ இல்லை உறவினர்களோ வெளிநாட்டில் இருக்கும் பட்சத்தில் அவங்கள இவங்க போய் பார்ப்பாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ வெளிநாட்டில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை அவங்க போய் பார்ப்பாங்க, இல்லை உறவினர்களை போய் பார்ப்பாங்க. அது வந்து ஒரு ஜாலியான ஒரு நிலை. அதாவது அந்த இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா தான் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, அவங்க வெளியில் போகலை அப்படின்னு சொன்னால், வெளிநாடு வெளி மாநிலம் எங்கேயும் போகலைன்னு சொன்னால், இங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? ஆகும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும்.
இந்த மூணாம் இடம் என்பது ஒரு கம்யூனிகேஷன் பாவம். பிபிஓ, சாஃப்ட்வேர், இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குது. அஞ்சில் ராகு இருக்கிறது மைனஸு. பூர்வீகத்தில் பிரச்சனை வரணும், பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரணும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரணும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஸ்மூத்தாக நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக கௌரவமாக போகும் செல்லும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதம் இது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதாவது ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க, நாங்கள் வந்து ம மெடிசனுடைய மருத்துவத்தின் உதவியோடு தான் நாங்கள் அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது இந்த காலகட்டம், இந்த மாதம் ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல பதில், நல்ல ரிப்போர்ட், அதாவது கடவுள் கண் திறக்கக்கூடிய ஒரு நிலை, குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கல்யாணம் ஆகி நாலு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, உடனடியாக அவங்க குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பும் இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக உண்டு. மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் ஆறில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். கொஞ்சம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரலாம், ஆனாலும் குரு பார்வையில் இருக்கிறது, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம், வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் இல்லை வேலை பார்க்குற இடம், வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளி நாடாக இருக்கலாம், நீங்கள் எச்சரிக்கையாக தான் வேலை பார்க்கணும். மற்றபடி குரு ஒன்பதில் இருக்கிறதால குருவின் அருளால் தந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சூரியனும் பதினொன்றில் இருக்கார். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்களே வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, லோனுக்காக, எந்த ஒரு காரியத்துக்காக சென்றாலும் அது காரிய தடையின்றி சட்டுப்புட்டுன்னு நீ உங்கள் கைக்கு கிடச்சிரும். ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். புதனும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கிறதால சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், சொற்பொழிவாளர்கள், கற்பனைவாதிகள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான நேரம். சூரியன் பதினொன்றில் இருக்கார், சாதிக்க போகிறீங்க அற்புதமாக. தந்தையால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு.
ஆனால் ஒரு விஷயம் மாத்திரம் சொல்ல முடியுது, டாக்குமெண்ட் பிரச்சனை. ஏற்கனவே இடம் வாங்கியிருக்கலாம், இல்லை இப்போ நீங்கள் வாங்கலாம். இதில் ஏதாவது வந்து அரசு தரப்பு டாக்குமெண்ட் பிரச்சனையோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். மற்றபடி உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இந்த ஏழு குடையவன் செவ்வாய் பன்னெண்டில் இருக்கான்னு சொல்லிட்டோம். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய துலா ராசி அன்பர்கள் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும், எந்த குறையும் இல்லை. இந்த ஆவணி மாதம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அமக்கலமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.